பேப்பர்லலாம் இப்போ என்ன வந்திருக்குன்னா, இந்த வருஷத்தில் கோல்டு தான் சூப்பர் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு. கோல்டோட பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணி காசு பண்ண முடியும்னா நம்புவீங்களா? கோல்டை ப்ரமோட் பண்ணதில் எனக்கும் ஒரு ரோல் உண்டு. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, அதை பற்றி நம்ம பேசலாம். வாங்க சந்திக்கலாம். சிக்ஸ்த் அன்னைக்கு டிக்கெட் லிங்க் கீழே இருக்குது. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று அமெரிக்காவில் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் வந்தது. அந்த ரிசல்ட் வந்து பேசிக்லி என்விடியாவோட க கம்பெனியோட டேர்ன் ஓவர் மார்க்கெட்டை பீட் பண்ணிட்டு, ப்ராஃபிட்ஸும் மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணிட்டு. இதில் பெரிய டிஸ்கவரி என்னென்னா, ஒரு இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் அவங்க காசு கொடுத்து அவங்க சிப்ஸோட ஃபைனான்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அறுபத்தி ரெண்டு percent of Nvidia's turnover is coming from top four companies. இதுதான் மெயின் டெவலப்மெண்ட்டு. இப்போ என்ன பேசிக்லி என்னென்னா, அவங்க வர ப்ராஃபிட்டை அவங்களோட சிப் சேல்ஸே ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. நாலு பெரிய கிளைண்ட்ஸ் தான் அவங்களோட மெயின் கஸ்டமர்ஸு. இது வந்து மார்க்கெட் இது நடக்காதுன்னு நினச்சி ப்ரெஷர் போட்டாங்க மார்க்கெட்டில். ஆக்சுவலி மார்க்கெட்டுக்கு இது பாசிட்டிவாகி தூக்குற மாதிரி தூக்கி திரும்பி கொஞ்சம் நேரத்தில் அதை இறக்கிட்டாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பெரிய இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து என்விடியாலேருந்து கம்ப்ளீட்டாக எக்ஸிட் ஆகியிருக்காங்க. ஒன்று சாஃப்ட் பேங்க்கு, இதை பற்றி நான் முன்னாடியே பேசிட்டேன். சாஃப்ட் பேங்க் வந்து அவங்களோட என்டையர் என்விடியா ஸ்டேக்கை விற்றாங்க. விற்றுட்டு மற்ற ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் போட போகிறதா சொன்னாங்க. அடுத்தது பீட்டர் தீல். பீட்டர் தீல் வந்து பேபால் மாஃபியாங்கிற ஒரு குரூப்பு. அவர் தான் வந்து டெஸ்லாலேயும் கொஞ்சம் பணம் போட்டிருந்தார். அதே மாதிரி he was an early investor in Facebook. அவர் கம்ப்ளீட்டாக இதை விட்டு என்விடியா விட்டு எக்ஸிட் ஆகிருக்காரு. அவர் தான் பிளான்டர் அப்படிங்கிற இன்னொரு பெரிய ஏஐயில் ஃபாஸ்ட்டாக ஏடுற ஒரு கம்பெனியோட கோஃபவுண்டரும் அவர் தான். ஸோ அவர் எக்ஸிட் ஆனதும் ஒரு பெரிய நியூஸ். என் ஒப்பீனியன் என்னென்னா, ஏஐயோட பபுள் என்விடியானால எண்ட் ஆகாது. என்விடியா வந்து பிக்காக்ஸு, போர்வெல், போரிங் மிஷின் இது மாதிரி சப்ளை பண்ணுறது. இந்த சிப்ஸை வச்சு தான் ஏஐயோட ப்ரா கம்ப்யூட்டர்ஸ் ரன் பண்ணுமே தவிர வேறு ஒன்றும் என்விடியா பண்ணாது. இப்போ எல்லோரும் காசு கொடுத்து சர்க்குலர் ஃபைனான்ஸ் பண்ணதெல்லாம் வந்து இப்போ இவங்களே இவங்க சிப்ஸுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து டேட்டா சென்டர் செட்டப் பண்ணுறதுக்கு. இவ்வளோ பைசா இன்வெஸ்ட் பண்ணி டேட்டா சென்டர் செட்டப் ஆகாதுன்னு யாரோட கிளைமும் கிடையாது. டேட்டா சென்டர் டெஃபினட்டாக செட்டப் ஆகும். அந்த டேட்டா சென்டர் செட்டப் ஆனதில் எவ்வளோ ரெவன்யூ வருதுங்கிறது தான் கேள்வி.
அதோட ஆன்சர் மற்ற கம்பெனியோட ரிசல்ட்ஸ்லேருந்து தான் தெரியும், என்விடியாவோட ரிசல்ட்ஸ்லேருந்து தெரியாது. அதனால் என்விடியானால் ஏஐ பூம் எண்ட் ஆகும்னு நினச்சோன்னா அது தவறு. ஸோ இதுதான் வந்து ஏஐ பூம் இந்த என்விடியா ரிசல்ட்ஸ் பொறுத்து வந்த என்னோட கணக்கு. மார்க்கெட் வந்து இதுக்கு பாசிட்டிவாக கொடுத்து போஸ்ட் மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து என்விடியா ஒரு சிக்ஸ் பர்சன்ட் அப்பாக இருந்தது. மேபி இன்றைக்கி அமெரிக்கன் மார்க்கெட் மேலே போகலாம், இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் வேர் பீட்டிங் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு போகலாம். பட் நான் என்ன வெயிட் பண்ணுவேன்னா, ஏஐனால மற்ற கம்பெனிகள் ஏஐ டிப்ளாய் பண்ணவங்க என்ன ப்ராஃபிட்டபிளாக இருக்காங்க, ஏஐ சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறவங்க எவ்வளோ தூரம் லாபதாகரமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரெண்டு இம்பார்ட்டண்ட் விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதுக்கு நடுவில் கூகுள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா Gemini three point zero launch பண்ணியிருக்காங்க. இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோங்கிறது பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா கூகுள், இது எதுவும் வெளியில் இருக்கிற சிப்ஸ், அதாவது என்விடியா மாதிரி சிப்ஸில் நாங்கள் வச்சு டெவலப் பண்ணல, எங்களோட ஓன் டிபியூ, அதாவது நாங்களே டிசைன் பண்ண ஒரு சிப்பு கொடுத்து நாங்கள் டிஎஸ்எம்சிட்ட மேனுஃபேக்சர் பண்ண சிப்பு வந்து அதில் தான் வந்து இந்த மாடலில் தான் இந்த புது ஜெமினி த்ரீ ரன் ஆகுதுன்னு. இதுதான் நான் சொன்னேன் என்விடியா த்ரெட்டுன்னு. இப்போ ஆப்பிள் அவங்க ஓன் சிப் டிசைன் பண்ணுறாங்க, இவங்க இவங்க ஓன் சிப்பை டிசைன் பண்ணுறாங்க. கூகுள் சைனா டீப் சீக்குக்கு அவன் ஓன் சிப்பை டிசைன் பண்ணிட்டான். ஸோ என்விடியாவுக்கு இங்கேருந்தான் தான் காம்படிஷன் வருங்கிறத உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறோம். பட் இதோட கூகுளுக்கு எவ்வளோ லாபம் வருது ஏஐலேருந்துங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஏஐ டெஃபினட்டாக சர்வைவ் ஆகும், கூகுள் சர்வைவ் ஆகும். மற்ற கம்பெனிலாம் என்ன ஆகுங்கிறது தான் நம்மளுக்கு தெரியாது. எந்த கம்பெனிலாம் சர்வைவ் ஆகும், எது சர்வைவ் ஆகாது நம்மளால் சொல்ல முடியாது. இதுதான் என்னோட ஏஐ கணக்கு. ஆல்ரெடி கிரிப்டோவில் ஹெவி ப்ரெஷர் இருக்குது, நைன்டி டூ தௌசண்ட் டாலர்ஸ் கிட்டே இருக்குது. நம்ம பிட்காயின் இன்னும் கீழே இறங்கினா இன்னும் ப்ரெஷர் தான் ஏறும். இதுதான் ஓவராலாக international market. Cat on a tin ரூஃபும்பாங்க. ஒரு டின் ரூஃபுங்கிறது எப்படின்னா வெயில் அடித்தா கொதிக்கும், அது மேலே டின் ஹாட் டின் ரூஃப் மேலே ஒரு பூனையை விட்டு அதை டான்ஸ் ஆடுற மாதிரி டான்ஸ் ஆடிட்டுருக்கோம் மார்க்கெட்டில். We don't know when the music will stop. Music stop ஆகிற வரைக்கும் எல்லோரும் டான்ஸ் ஆடி தான் ஆகணும். சர்ப்ரைசிங்லி ரூவா ரியாக்ட் ஆகல. ஆக்சுவலி இந்த ட்ரேட் டெபிசிட்டுக்கு உடனே ரியாக்ட் ஆகிருக்கனால இது என்ன சொல்கிறதுனா ஆர்பிஐ ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க மார்க்கெட்டில்ங்கிறது நம்மளுக்கு தெரியுது. நேற்று கோல்டு விலை ஈவினிங் ஏறிட்டு இன்னைக்கு கார்த்தால இறங்கிடுச்சு. Eleven thousand five hundred plus டேக்ஸஸில் இருக்குது, which is considered ஒரு நார்மல் ப்ரைஸாக தான் இருக்குது. இல்லாமல் ஒரு நேற்று நூறுரூவா இற ஏறிட்டு இன்றைக்கி நூறுரூவா இறங்கிட்டு இது மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டே தான் இருக்கும்.
இந்த Digital Gold ப பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, செபிட்ட ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்களே என்னை ரெகுலேட் பண்ணுங்கள், நாங்கள் ரெகுலேஷனுக்கு சப்மிட் பண்ணிக்கிறோம், எங்களால் ப்ரெஷர் தாங்க முடியல, நாங்கள் கூடிய சீக்கிரம் அவுட் ஆஃப் பிஸ்னஸ் போயிடுவோம்னு. இன்கேஸ் செபி ரெகுலேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க போய் கவர்மெண்ட்டை கேட்டு செபியை எங்களை ரெகுலேட் பண்ணுங்கன்னு மாதிரி ஒரு பில்லு பண்ண பில் பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஏஐயில் விற்ற ஸ்டாக்கெல்லாம் பணம் தான் இந்தியாவில் போடுறாங்கன்னு க்ளைம் பண்ணி இந்தியாவோட ஸ்டாக்கை வந்து ஆல்மோஸ்ட் ரெக்கார்ட் ஹை கிட்ட கொண்டு போய் விட்டாச்சு. இன்றைக்கும் அது ரெக்கார்ட் ஹையை நோக்கி போயிட்டுருக்கு. அடுத்தது என்ன செய்தினா, Adani முன்னாடியே அக்ரி பண்ண மாதிரி Adani வில்மரில் பதிமூணு பர்சன்ட் ஸ்டேக்கு வந்து வில்மருக்கு கொடுத்துருக்காரு. ஸோ வில்மர் வந்து அவங்க பொசிஷனை மார்க்கெட்டில் கன்சாலிடேட் பண்ணுறாங்கங்கிறதுல நம்மளுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ வில்மருங்கிறது அடுத்த எம்என்சி, பெரிய எம்என்சி பிளேயராக, ஃபுட் பிளேயராக இந்தியாவில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Ashok Leyland வந்து கத்தரில் ஃபேம்கோங்கிற கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக மார்க்கெட்டில் அவங்க பொசிஷன் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. Bajaj உக்கு எல்லா அப்ரூவலும் வந்துருச்சு, பணத்தையும் கட்டிட்டாங்க. ஸோ KTM பைக்கை கம்ப்ளீட்டாக ஹோல்லி சப்சிட்ரி ஆஃப் Bajaj ஆக கொண்டு வந்துட்டாங்க. அதை கம்ப்ளீட்டாக அக்வயர் பண்ணிவிட்டு எங்களால் அக்வயரிங் பண்ண அக்வசேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Bobby Parikh அப்படிங்கிறவர் ஏர்னஸ்ட் அண்ட் யங்கோட இந்தியா ஹெட்டாக இருந்தார். அவர் அடிஷ்னல் டைரக்டராக, எக்ஸ்டர்னல் டைரக்டராக ஹிந்துஸ்தான் யூனிலீவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹிந்துஸ்தான் யூனிலீவர் இது மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சுருவாங்க. அடுத்தது வந்து நம்மளோட எல்லி லில்லிக்கு வந்து புதுசாக ஒரு ட்ரக்கு பண்ணியிருக்காங்க அல்சைமருக்கு. அந்த அல் ட்ரக்கை வந்து இந்தியாவில் வந்து விற்கலாம் அப்படின்னு ட்ரக் ரெகுலேட்டர் அப் அப்ரூவல் கொடுத்துட்டாரு. அடுத்தது வந்து Maruti கார்ஸில் வந்து இந்த வாட்டி ஸ்டாக் மார்க்கெட் ரேலி ஜாஸ்தியாக இருக்குது. இந்த வருஷம் நாற்பத்தேழு பர்சன்ட் ரேலியே இருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரே வருஷத்தை எண்பத்தி மூணு வாட்டி எண்பத்தி மூணு பர்சன்ட் ரேலியாக இருக்குது. இது மார்க்கெட் ஷேர் ரேலியாக இருந்தாலும், ஏன்னா ஜிஎஸ்டி கட்டினாலும் கொஞ்சம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலும் மார்க்கெட் ஷேர் வந்து இப்போ Maruti is losing to Mahindra and டாட்டாஸுங்கிறதுல நம்மளுக்கு சந்தேகமே வேண்டாம். டாய்ஷ் பேங்க் இத்தனை நாள் இந்தியாவில் பிஸ்னஸ் வியாபாரம் ட்ரை பண்ணிவிட்டு இப்போ இந்தியா விட்டு வெளில போகிறோம், எங்களுக்கு பிஸ்னஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபெட்ரல் பேங்க்கும் கோத்தக் மஹிந்திரா பேங்க்கும் அந்த ரீட்டைல் அசட்டுக்கு போட்டி போட்டுருக்காங்க. அதே சமயத்தில் Kotak Mahindra bank sixty percent of I D B I வாங்கிறதுக்கு try பண்ணுறாங்க. ஏன்னா பெருசாக ஒன்றும் க்ரோத் இல்லாமல் கோத்தக் மஹிந்திரா பேங்க்கு அவங்களோட இன்வெஸ்டர்ஸுக்கு பெரிய ரிட்டர்ன் கொடுக்கல போன ரெண்டு மூணு வருஷமாக. அதனால் இந்த ஐடிபிஐ பேங்க் வாங்கிடலாமா வாங்கிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
ப்ளூம்பர்க் என்ன சொல்கிறாங்கன்னா, Muthoot ஃபேமிலி மெயினாக சேப் முத்தூட்டை சொல்கிறாங்க. ப்ளூ அண்ட் எல்லோ முத்தூட்டும் ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நல்ல பிஸ்னஸ், Gold Loan பிஸ்னஸை மாஸ்டர் பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. அந்த ஆர்டிக்கலில் நான் சொன்ன பாயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஒரே amount of gold loan price ஏற ஏற, வால்யூம் ஏற ஏற லோன் ஏறுது. Muthoot வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏழையான ஏரியாவில் தான் நாங்கள் வந்து கடையை வச்சுருக்கோம், பாஷ் ஏரியாஸில் எங்கள் கடையை வைக்கல, எங்களோட ஆவரேஜ் லோன் சைஸ் பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு டாலர் தான்னு கிளைம் பண்ணுறாங்க. Muthoot ஃபேமிலி வந்து நியர்லி பதிமூணு பில்லியன் டாலருக்கு வேல்யூவேஷன் ஆகிடுச்சு. பட் முத்தூட்லேயே இப்போ இன்னொரு blue Muthoot and yellow Muthoot வரும். அவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ். கூடிய சீக்கிரமாக பப்ளிக் இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு IDFC ஃபர்ஸ்டோட வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அந்த கொஞ்சம் கிரெடிட் கன்சர்ன்ஸ் எங்களுக்கு இருக்குது. அவங்க இதை வந்து நெகட்டிவாக மார்க் பண்ணுறாங்க, கொஞ்சம் ப்ரைஸ் கரெக்ட் ஆகும். நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம நல்ல லாபத்தில் இருக்கோம். நீங்கள் வந்து அவசரப்பட்டு அதை எக்ஸிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் இன்றைக்கி முக்கிய செய்திகள். நம்ம பட்டாசஸில் எந்த ஸ்டாக்கெல்லாம் இறங்கியிருக்கோ பார்த்து கனெக்ட் பண்ணி கன்சிடர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.